Srigokulam அன்பர்களுக்கு எல்லாருக்கும் வந்து நமஸ்காரம். நிறைய பேருக்கு நிறைய கல்யாண சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்கள் வந்து பயங்கள், சந்தேகங்கள் நிறையாவே இருந்துட்டு இருக்கு. இதை பத்தி அடியே நானும் இதுக்கு முன்னாடி நிறைய தடவை வீடியோ மூலியமாவும் சொல்லியிருப்பேன். என்ன தேடி நேர்ல வரவங்க கிட்டயும் சொல்றது தான், போன்ல இந்த டவுட் கேட்கறவங்களுக்கும் சொல்றது தான். ஸோ தயவு செஞ்சு நீங்க யாரும் பயப்பட வேண்டாம். முக்கியமா இந்த கேட்டை நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், அதுக்கப்புறமா மூலம் நட்சத்திரம், இது மாதிரி இன்னொரு ஸ்பெசிஃபிக்கா ரெண்டு மூணு நட்சத்திரத்தை பார்த்தாலே வந்து பயம். இல்ல அப்படி இருந்தா மாமனாருக்கு ஆகாது, மாமியாருக்கு ஆகாது, பையனுக்கு ஆகாது, பொண்ணுக்கு ஆகாது அப்படின்னு. அந்த மாதிரி ஜோதிஷ சாஸ்திரத்துல எந்த ஒரு சாஸ்திரமும் கிடையாது, வேத சாஸ்திரத்துலயும் எதுவும் கிடையாது. இருபத்தி ஏழு நட்சத்திரமே வந்து நல்ல நட்சத்திரம் தான். முக்கியமா இந்த பொருத்தம் பார்க்கும்போதுதான் வந்து கிளியரா தெரியும், இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் செட் ஆகுமா ஆகாதா, தாரா பலன் இருக்கா இல்லையா, அதை பார்த்து தான் நம்ம வந்து கல்யாணம் பண்ணி வைப்போம். அதனால எந்த வித பயமும் கிடையாது. எந்த நட்சத்திரத்தை பார்த்தும் யாரும் பயப்பட வேணாம். எல்லாருமே நல்ல நட்சத்திரம் தான். இந்த மாதிரி நம்ம பயந்துகிட்டு இது வேணாம் இது வேணாம் தள்ளி போட தள்ளி போட நம்ம வீட்டுல இருக்கிற பசங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது தள்ளி போயிட்டே இருக்கும். அதனால யாருமே பயப்படாம எந்த நட்சத்திரமா இருந்தாலும் தைரியமா எடுத்து பொருத்தம் பார்த்து பொருத்தம் இருக்கும் பட்சத்தில் கல்யாணத்தை அவசியமா பண்ணணும் அப்படின்னு நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.